பொங்கல் பரிசாக 2000 ரூபாய் முதலமைச்சர் Stalin உக்கே திடீர் உத்தரவிட்ட உதயநிதி, திமுகவில் பரபரப்பு. அதாவது பிறக்க உள்ள புத்தாண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதில் தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பு ஏறக்குறைய 2.21 கோடி பேருக்கு வழங்கப்படுவதாகவும் அதற்கு அரசுக்கு 249 கோடி வரை செலவாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ரொக்கத்தொகை எங்கே என்பதுதான் பொதுமக்களின் கேள்வியாகவே இருந்து வந்தது. அதேபோல் அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் தொகுப்புடன் 2000 ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் திமுக ஆட்சியில் 3000 ரூபாய் கிடைக்கும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு 1000 ரூபாய் மட்டுமே வழங்கியது திமுக அரசு. இதனால் 60% பேருக்கு மட்டுமே பணம் கிடைத்தது. இந்த ஆண்டும் அதே போல 1000 ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்த்த மக்களுக்கு ஏமாற்றம் அளிக்கும் வகையில் திமுக அரசின் அறிவிப்பு அமைந்தது. இந்த ஆண்டும் 2000 தர வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் கோரிக்கையை விடுத்துள்ளது மக்களின் எதிர்பார்ப்பை உறுதி செய்தது. மேலும் பொங்கல் தொகுப்புடன் பணம் கொடுத்து பழகிவிட்டதால் மக்கள் எதிர்பார்ப்புடன் இருந்தார்கள். அதே சமயம் இதுபோன்ற இலவச திட்டங்களையும் மக்களுக்கு பணம் கொடுப்பதையும் கடுமையாக விமர்சிப்பவர்களும் உண்டு. பிரதமர் நரேந்திர மோடி இலவச திட்டங்கள் மூலம் மாநில கட்சிகள் மக்களை விலைக்கு வாங்க முயற்சிக்கின்றனர் என்றும் விமர்சித்தார்கள். குறிப்பாக இலவச திட்டங்கள் இன்று நேற்றல்ல, சுதந்திர இந்தியாவில் நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. உணவு, டிவி, லேப்டாப், சைக்கிள், மருத்துவ காப்பீடு, பணம், இலவச மின்சாரம் என பல வடிவங்களில் இலவசங்கள் வழங்கப்படுகின்றன. பாஜகவின் வீடு, கழிப்பறை, சிலிண்டர் திட்டங்களும் இதில் கொண்டு வரப்படுகின்றன. அதேபோல் 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த 1000 ரூபாய் இடம்பெறவில்லை. இதனால் பொதுமக்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தனர். அப்படி இருந்த போதிலும் பொங்கலுக்கு 2 வாரங்கள் இருப்பதால் 1000 ரூபாய் தொடர்பான அறிவிப்பு எப்போது வேண்டுமானாலும் வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த பொதுமக்களின் தலையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு இடியை இறக்கியுள்ளார். இந்த நிலையில்தான் பொங்கல் தொகுப்பில் 1000 ரூபாய் தரப்படாததன் காரணம் குறித்து அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்துள்ளார். அதில் கடந்த ஆண்டு புயல் மழையால் ஏற்பட்ட பேரிடர்களுக்கு 2028 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளோம். பேரிடர்களுக்காக மாநில நிதியிலிருந்து செலவிட்டிருக்கிறோம். பேரிடர் நிவாரண நிதியாக 37,000 கோடி கேட்டதற்கு 276 கோடி மட்டுமே மத்திய அரசு தந்தது. மத்திய அரசிடம் அதிகம் கேட்டாலும் சொற்பமாகத்தான் கிடைத்தது. நிதி சுமையை தமிழக அரசும் ஏற்றது. அது மட்டுமில்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க 280 கோடி செலவாகி உள்ளது. நல்ல சூழல் விரைவில் உருவாகும்.
மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக வழங்குவது குறித்து பரிசீலிக்கிறோம் என தங்கம் தென்னரசு தெரிவித்தார். இந்த நிலையில்தான் பொங்கல் பரிசு தொகை வழங்காதது குறித்து எதிர்க்கட்சிகள் மட்டும் குற்றம் சாட்டவில்லை, கூட்டணி கட்சிகளும் தற்போது குற்றம் சாட்டி வருவதால் இந்த தகவல் உதயநிதிக்கு கடும் நெருக்கடியை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் கூட்டணி கட்சிகளே வெளிப்படையாக உதயநிதியை அழைத்து இது குறித்து பேசியதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அதன் பேரிலேயே உதயநிதி அவர்கள் செய்தியாளர்களை தற்போது சந்தித்த பிறகு முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்குவது குறித்து மீண்டும் ஆலோசனை நடத்தி விரைவாக முடிவு எடுக்க வேண்டும், பொங்கல் பரிசாக 2000 ரூபாய் தமிழக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று உதயநிதியே முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு திடீர் உத்தரவு போட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்து திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது.